அன்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நாம மகாபாரதத்துல Droupadi Amman, Droupadi தாய், அவங்களுக்கு நடந்த ஒரு உச்சகட்ட அவமானத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அந்த சுச்சுவேஷன் எப்படி நடந்துச்சு, before and after how she handled it, அதைத்தான் நாம் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்மத்தின் தலைவன் யுதிஷ்டர் தர்மன் எப்படி சூதாட ஒத்துக்கிட்டாங்கங்கிறது நம்பவே முடியல. எப்படியோ அவங்க விழி விரிச்ச வலையில பாண்டவர்கள் மாட்டிக்கிட்டாங்க. சூதாட ஒத்துக்கிட்டாங்க. சபை கூடுது, சூதாட தொடங்குறாங்க. துரியோதனன் தான் ஆட போறான்னு நினைச்சா துரியோதனனுக்கு பதிலா சகுனி ஆடுறாப்ல. ஏன்னா துரியோதனனுக்கு தெரியும் தனக்கு சூது விளையாட தெரியாதுன்னு. தர்மனுக்கும் தனக்கு சூது விளையாட தெரியாது, தான் வேற ஒருத்தரை வச்சிருக்கணும்னு நினைச்சிருந்தா, Krishna இன் கேஸ் கூப்பிட்டு இருந்தா இந்த கேம் வேற மாதிரி போயிருக்கும். ஆனா தர்மனே விளையாடுறார். அதனாலதான் இவங்க வீழ்ச்சி விட்டுறார்கள் அந்த விளையாட்டுல. What ever it is, சூது விளையாண்டா அது தப்பு, அது அழிவில் தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அவங்க பிளான் பண்ண மாதிரியே, துரியோதனன் சைட் பிளான் பண்ண மாதிரியே இவங்க சூதுல தோத்து போறாங்க. பஞ்ச பாண்டவர்களும் தோத்ததுக்கு அப்புறம் Droupadi யை வச்சும் ஆடுறாங்க. Droupadi அவங்கள வந்து அழைச்சிட்டு வர சொல்றாங்க. இப்ப காவலாளி சபைக்கு சபையில இருந்து கிளம்பி அம்மா கிட்ட போறான். அம்மாவை கூப்பிடுறான், Droupadi அம்மாவை. அம்மா உங்களை சபைக்கு வர சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, நான் ஒற்றை ஆடை தரித்திருக்கிறேன், என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே இல்லைங்க உங்களை வர சொல்றாங்க அப்படின்னோடனே என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சூதுல தர்மர் தோத்துட்டார், உங்களை உங்களை வச்சு ஆடி தோத்துட்டார், அதனால வர சொல்றாங்க. இப்போ அம்மா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அவர் தோத்ததுக்கு அப்புறம் என்னை வச்சு ஆடினாரா, என்னை வச்சு தோத்ததுக்கு அப்புறம் அவங்க ஆடினாங்களா அப்படின்னு. காவலன் சொல்கிறான், அது எப்படிம்மா உங்களை வச்சு ஆடி தோப்பாங்க, அவங்கள தோத்ததுக்கு அப்புறம் தான் வேற ஆப்ஷனே இல்லாமல் உங்களை வச்சு ஆடினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது Droupadi அம்மா சொல்கிறாங்க, நாய நாயகர் தாம் தம்மை தோற்ற பின் என்னை நல்கும் உரிமை அவர்க்கில்லை, புலி தாயத்திலே விளைப்பட்ட பின் என்ன சாத்திரத்தால் என்னை தோற்றுவிட்டார். அவர் தோத்து போயிட்டார், இப்போ எந்த ரைட்ஸ்ல என்னை வச்சு ஆடி இருக்கார்? அவருக்கு வந்து இப்போ அவர் அடிமை, அவரோட மனைவி நான் கிடையாது. ஒன்ஸ் நீ தோத்து போயிட்ட அடிமை ஆயிட்டனா எந்த ரைட்ஸை வச்சு எந்த சாஸ்திரம் சொல்லுது நீ என்னை வச்சு ஆடலான்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கொஷின்.
அவர் தாயத்திலே விளைப்பட்டவர், நான் புவி தாங்கும் Droupadi யின் கண்ணி நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படின்னு நான் சொன்னதா சொல்லுன்னு சொன்னதுக்கப்புறம் காவலன் போய் திருப்பியும் துரியோதனன் கிட்ட சொல்லும்போது துரியோதனனுக்கு இன்னும் கோபம் வருது. இப்போ துச்சாதனனை அனுப்பி வம்படியாக இழுத்துட்டு வர சொல்கிறாங்க. துரியோதனன் போய் அம்மாவோட கூந்தலை பற்றி இழுத்துட்டு வரான் சபைக்கு. இதில் கொடுமை என்ன தெரியுமா நண்பர்களே? சபையில் திருதராஷ்டிரர் இருக்கார், யுதிஷ்டர் இருக்கார், பீஷ்மர் இருக்கார். அவ்வளவு பேரும் அறத்தின் காவலா நின்னவங்க. ஒற்றை பெண்மணிக்கு நடக்கிற குற்றத்தை ஒருத்தனா சிங்கிளா பண்ணிட்டு இருக்கான் துரியோதனன். இவங்க யாருமே எதிர்த்து அவனை கேள்வி கேட்க முடியல. ஒரு பெண்மணிக்கு தன் கண்ணு முன்னாடி இவ்வளோ பெரிய அவலம் நடக்குது, யார் எல்லாருமே கை கட்டிட்டு நின்றுட்டுறது நின்றுக்கிட்டு இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பாருங்க, அது எவ்வளோ பெரிய அநீதின்னு பாருங்க. அந்த அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. இதை தான் Krishna பின்னாடி குறிப்பிட்டிருப்பார். ஒரு நல்லவனின் மௌனம், ரைட், கெட்டவனின் தீய செயலை விட மோசமானதுன்னு Krishna குறிப்பிட்டிருப்பார் பின்னாடி. அப்போ அவங்க நின்று எந்திரிச்சு அவனை ஸ்டாப் பண்ணி இருக்க முடியாதா என்ன? இத்தனை ஆண் மக்கள் அங்கே நின்னாங்களே. இப்போ துச்சாதனன் துயில் அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வர்றான், துயில் உரியப்படுது. துச்சாதனன் வந்து துரியோதனனோட ஆணைக்கிணங்க அம்மாவோட துயிலை உரியறான். பரம்பொருளை வந்து கூப்பிடுறாங்க, கண்ணனை கூப்பிடுறாங்க. அம்மா துயில் கொடுத்து காப்பாற்றினார். இது நமக்கு தெரியும். அப்போதான் பாஞ்சாலி அப்படின்னு நாம் சொல்கிற அந்த Droupadi சொல்கிறாங்க, நான் நினச்சா இந்த மொமெண்ட்டே இந்த சபையே இல்லை, இந்த அகில உலகத்தையும் எரிக்க முடியும், இப்போ நான் சபிக்க போகிறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க சபிச்சிருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாரும் பஸ்பமாயிருப்பாங்க. அப்போ மாத்திரம் காந்தாரி எழுந்து அப்படி பண்ணிராத, தயவு செஞ்சு அப்படி சபிச்சிராத அப்படின்னு சொல்லி இவங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உடனே அப்பவும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பாஞ்சாலி சொல்கிறாங்க, என்னன்னா நான் விரிச்சு விட்ட இந்த கூந்தலை துச்சாதனனோட ரத்தத்தால், அவனை கொன்று அவனோட ரத்தத்தால் கழுவுற வரைக்கும் இந்த கூந்தலை நான் முடிய போகிறதில்ல அப்படின்னு சபதம் ஏற்றுக்கிறாங்க. அதுதான் பாஞ்சாலி சபதம். அவங்க எடுத்துக்கிட்ட சபதம் மாதிரியே பஞ்ச பாண்டவர்கள் போரில் அவனை வீழ்த்தி அவன் ரத்தத்தால் அம்மாவோட கூந்தலை பின்னாடி இது பண்ணாங்கங்கிறது வரலாறு.
அந்த ஒற்றை பெண்மணி அன்னைக்கு தைரியமாக அந்த சபதத்தை ஏற்றுக்கலைன்னா இது மாதிரியான கொடூரங்கள் நடந்துக்கிட்டே தானே இருந்திருக்கும். அம்மாவோட வீரத்தை பார்த்தீங்களா? துணிச்சலை பார்த்தீங்களா? நமக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளுக்கு எப்படி நின்று அதை ஃபேஸ் பண்ணுங்கிறதுக்கு அம்மா எக்ஸாம்பிள். அதனால தான் இன்னமும் Droupadi அம்மனாக எல்லா இடங்களிலும் அவள் கொண்டாடப்பட்டு வருகிறாள். Droupadi Amman வாழ்க. இந்த வீரத்தாய் எல்லா பெண்களுக்கும் ஒரு உதாரணம். பெருமக்களே, பெண்ணுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளுக்கு முடிவு இப்படித்தான் இருக்கும். நாம் அமைதி காத்தல் ஆகாது. வன்முறையில் ஈடுபட்டவன் அழிவது உறுதி. அமைதி காப்பதும் இந்த மண்ணுக்கான அறம் இல்லை. எங்கு அநீதி நிறை நிகழ்ந்தாலும் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நாம் குரல் கொடுக்க தவறக்கூடாது. அதுதான் mahabharatham நமக்கு கற்றுத்தருகிற பாடம் என்று நான் கருதுகிறேன். அவளின் துணிச்சலால் தான் அவள் இன்றும் Droupadi அம்மனாக எல்லா இடங்களிலும் வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறாள், கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறாள். Droupadi Amman நாமம் வாழ்க. நன்றி.